நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருமுறைகண்ட புராணம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி. அம்பலவாணன், ஏழைப்பங்கன், பெரும்பட்டத்து புலியூரான், காருண்ய மூர்த்தி என அடியார்களின் இதய சிந்தையில் சதாகாலமும் குடிகொண்டிருக்கும் பொற்சபை மேவி நிற்கும் அம்பலவாணனின் திருப்பாதத்தில் இருந்து நடேசனால் பாதுகாக்கப்பட்டு வந்த அந்த ஏடுகள். மறையவர்களோ அதை எழுதிய மூவர் வந்தாலே தாங்கள் ஓலையை பெற முடியும் என்று கூற, அரசன், மறையவர்களே, இங்கு ஓலை இருப்பதை நாங்கள் அறியவில்லை. நாரையூர் மேவி அருள்பாலிக்கும் கணபதியே எங்களுக்கு வழிகாட்டினார். அப்படி இருக்க தாங்கள் ஏன் பல ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்து சிவலோகம் சென்ற மூவர் வந்தால்தான் இவ்வோலையை பெற முடியும் என்று வீண் பிடிவாதம் பிடிக்கிறீர்கள்? இவைகள் அனைத்தும் காக்கப்பட வேண்டியவை. இவைகளை காக்க வேண்டும். இவைகள் காக்கப்பட வேண்டும் என்றால் அதை ஓதி உணர்ந்து அடியார்கள் இதயத்தில் வைத்துதான் காக்க வேண்டும். இவ்வாறு அறைக்குள் வைத்தால் யாருக்கும் பிரயோஜனப்படாமல் போய்விடும். இந்த பொற்சபை மேவி நிற்கும் பரமனின் திருக்கருணையை உலகம் அறிய வேண்டாமா என்று அரசன் கேட்டான். அதற்கு மறையவர்களோ, இந்த அறையானது மூவர் வந்தால் மட்டுமே திறக்கப்பட வேண்டும் என்பது இங்குள்ள நியதி என்று கூறினார்கள். சிவபாத சேகரனும் சரி, மூவரை யாம் அழைத்து வருவோம் என்று கூறி அங்கிருந்து விரைந்தார். அங்குள்ள அனைவரும் ராஜராஜ சோழன் எவ்வாறு மூவரை அழைத்து வருவார் என்று வியந்து நின்றார்கள். அப்போது அம்பலம் எங்கும் விழாக்கோலம் கண்டது. மேளதாள வாத்தியம் முழங்க, எங்கு பார்த்தாலும் வேத கோஷங்கள் முழங்க, வாத்தியங்களும் நடனமும் இசைக்க, அன்றொரு நாள் கல்லில் கட்டி கடலில் போடப்பட்டவர் வருகிறார் வாருங்கள் என்று ஒரு சிலரும், சமணர்களை வென்ற சிறு பிள்ளை வருகிறது வாருங்கள், அன்று 17,000 பேருக்கு முக்தி கொடுத்த ஒரு பிள்ளை வருகிறது வாருங்கள் என்று ஒரு சிலரும், தனக்காக இறைவனை தூது அனுப்பியவர் வருகிறார் வாருங்கள், இறைவனைப் போலவே அழகு கொண்ட ஒருவர் வருகிறார் வாருங்கள் என்று தில்லைமா நகரம் எங்கும் மூவரை காண வந்தது. பூலோகத்தில் மும்மூர்த்திகள் வந்தாலும் இந்த ஆரவாரம் இருக்குமோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் தேவாரம் பாடிய மூவர் வருகிறார்கள் என்று தெரிந்ததும் அனைவரும் ஆரவாரத்தில் பெருமகிழ்ச்சி கொண்டனர். அப்பொழுது சூரியனைப் போல் பிரகாசிக்கும் ஒரு பல்லக்கு வந்தது. அதில் உள்ளே ஒருவர் இருப்பது போலவே இருந்தது. அனைவரும் இது ஞானசம்பந்தருக்காக சிவபெருமான் அளித்த பல்லக்கு, வருவது ஞானசம்பந்தரே என்று பேசிக்கொண்டார்கள். அப்படி 3 பொன்னாலான பல்லக்கு வந்தது. அதை திருக்கோவிலுக்குள் எடுத்துச் சென்றார்கள்.
அனைவரும் மூவர் வந்துவிட்டார்கள் என்று வரவேற்கச் சென்றார்கள். உள்ளே பொன்னாலான திருவுருவம் இருந்தது. அந்த மூவரின் சிலைதான் அது. உலகிற்கு முதன் முதலில் வந்த மூவரின் சிலை. அந்த வடிவத்தை தான் இன்று வரை நாம் சிற்பமாக கொண்டு வழிபாடு செய்து வருகிறோம். எனவே தேவாரம் பாடிய மூவர்களின் சிலையை உலகிற்கு முதன் முதலில் தந்தவர் ராஜராஜ சோழனே. மூவரும் வந்துவிட்டார்கள் என்று கூறி ராஜராஜ சோழன் திறவுகோலை கேட்க, மறையவர்களோ மூவரும் சிலாரூபத்தில் அல்லவா இருக்கிறார்கள், இது எவ்வாறு சாத்தியம் என்று கூற, ராஜராஜ சோழன் இறைவனும் சிலாரூபத்தில் இருக்கிறார், அவரைப் போலவே அவனது அடியவர்களும் சிலாரூபத்தில் வந்துள்ளார் என்று கூறினார். இதை கேட்ட அனைவரும் அரசனின் புத்தி கூர்மையை வியந்து பாராட்டினர். அறையின் திறவுகோலையும் ராஜராஜ சோழனுக்கு தந்தருளினார்கள். அறையை திறந்து உள்ளே சென்றான் ராஜராஜன். மலை போல மண் குவியல் இருந்தது. அதை கண்டதும் அவனது இதயம் ஒரு நிமிடம் நின்றது. பார்த்து அழுக ஆரம்பித்தான். கண்ணீர் நிலத்தை தொடும் அளவிற்கு சோகத்தில் ஆழ்ந்தான். போர்க்களத்தில் யாருக்கும் அஞ்சாமல் வீர முழக்கமிடும் வீரன் இறைவனின் அடியார்கள் அருளியதை காக்க முடியவில்லையே என்று மிகவும் வருந்தினான். தனி ஒருவனாக நின்று ஒரு சேனையையே வெல்லும் திறன் கொண்ட ராஜராஜ சோழனால் ஒரு பாடலை காக்க முடியவில்லையே என்று மனம் கலங்கி நின்றான். அம்பலத்தில் கூத்தாடும் ஈசன் திருச்சிற்றம்பலநாதன் காருண்யமூர்த்தி ஆகாசத்தில் விடைமேல் மலைமகளை இடப்பக்கம் அமர வைத்து பவள குன்றென காட்சி அளித்தான். மன்னா, ஏன் கவலை கொள்கிறாய்? இதில் வேண்டாதவையையும் இக்காலத்திற்கு உதவாதவையையும் யாம் அழித்துவிட்டோம். எஞ்சியிருக்கும் ஓலைச்சுவடிகளை எடுத்துச் செல் என்று கூறினார். இதை கேட்ட சோழன் ஆடி பாடி சந்தோஷக் கடலில் மூழ்கினான். அத்தனை சுவடிகளையும் ஆனந்த களிப்புடன் எடுத்து வந்தான் ராஜராஜன். இறைவன் கூறியது போலவே இந்த திருமுறைகள் அனைத்தும் இறைவனால் காக்கப்பட்டவை. அவரால் வகுத்து நமக்கு அருளப்பட்டவை. இதில் பல பாடல்கள் நமக்கு கிடைக்கவில்லை. உதாரணமாக ஞானசம்பந்த பெருமான் அவருக்கு தீங்கு விளைவிப்பவர்களை தீங்கு நினைப்பவன் மண்ணாக என்று ஒரு பதிகம் பாடியிருப்பார். அது போன்ற பாடல்களும் பிறகு பல பாடல்களில் நடுவிலும் கிடைக்கப்பெறவில்லை. நாவுக்கரச பெருமான் பாடிய திருப்பாண்டி கொடுமுடி தேவாரத்தில் 7வது 8வது பாடல் இருக்காது.
பிறகு சம்பந்தப் பெருமான் பாடிய சேத்திரக் கோவையில் நடுவில் இரண்டு வரி இருக்காது. இதுபோல மதுரை தேவாரம், அண்ணாமலை தேவாரம் முதலிய பாடல்கள் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. இறைவனானவர் நமக்கு வேண்டியதையும் சிவசாயுஜ்யத்திற்கு தேவையானதையும் தந்தருளியுள்ளார். பிறகு இதனை நாரையூர் வள்ளல் அருள் பெற்ற நம்பியிடம் கொடுத்து தாம் அனைத்தையும் வகுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் ராஜராஜன். இவ்வாறு மூவரால் அருளிச் செய்த தேவாரத்தை பெருமுயற்சி கொண்டு எடுத்ததால் நம்பியாண்டார் நம்பி அரசனை பார்த்து, அரசே, தாம் பூலோகத்தில் சுகபோகமாக வாழ்ந்து இங்கு அனைவருக்கும் சிவலோக பிராப்தி கிடைக்க வழிவகுத்ததால் தாம் சிவலோகத்தை சென்று அடைந்தும் அங்கு தம் சேவையை தொடர்வீர்கள் என்று அரசனுக்கு ஆசி அளித்தார். பிறகு நம்பியாண்டார் நம்பிகள் வேணுபுரம் பிள்ளை அருளிய பாடல்களை முதல் மூன்று திருமுறையாக தொகுத்தார். அவர்கள் பாடிய பாடலில் நமக்கு கிடைத்தவை 384 ஆகும். பிறகு அப்பர் பெருமானால் அருளப்பட்ட பதிகங்கள் 4இலிருந்து 6 வரை மூன்றாக தொகுத்தார்கள். நமக்கு கிடைத்தவை 373 ஆகும். பின் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய பாடல்களை ஏழாம் திருமுறையாகவும் தொகுத்தார் நம்பியாண்டார் நம்பி. திருஞான சம்பந்தரால் அருளப்பட்ட பதிகங்கள் முதல் மூன்று திருமுறையாகவும், திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட பதிகங்கள் அடுத்த மூன்று திருமுறையாகவும், ஏழாம் திருமுறையாக சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய பாடல்களும் ஆக 7 திருமுறையாக தொகுத்தார் நம்பியாண்டார் நம்பிகள். இந்த 7 திருமுறைகளும் மிகவும் உயர்ந்த பொருள்களையும் மனிதனால் இறைவனை எவ்வளவு சுலபமாக அடைய முடியுமோ அதை உள்ளடக்கிய கருத்துக்களை கொண்டது. இதை நம்பியாண்டார் நம்பி தொகுத்தாலும் இதை முறையாக தொகுத்து உலக மக்களுக்கு அவர்கள் நலன் கருதி எவை பயனுள்ளது, எதனால் அவர்கள் சிவசாயுஜ்யம் பெறுவார்கள், எது உண்மையான தத்துவத்தை கொண்டது, எது இவர்களுக்கு போதும் என்று பிரித்து அருளியது ஒப்பற்றவனான அம்பலவாணனே ஆவான். அவன் பெயருக்கு ஏற்றாற்போல் பெரும்பட்டத்து புலியூரான்தான். உலக மக்களுக்கு, உலக ஜீவராசிகளுக்கு அன்னமிடும் அம்பலவாணன், அனைவருக்கும் சரியாக படியளக்கும் பரமன், மோட்ச பாதையையும் காட்டி அருளினான். இந்த ஓலைகள் அனைத்தையும் காத்தருளினான். இந்த ஓலைகள் அனைத்தும் அம்பலவாணனின் திருவடியில் பத்திரமாக இருந்த காரணத்தினால் பதிகங்களும் முற்றோதல்களும் செய்வதற்கு முன்பு திருச்சிற்றம்பலம் என்றும், செய்து முடித்த பிறகு திருச்சிற்றம்பலம் என்று கூறுவதும் நம் முன்னோர்கள் வழக்கமாக கொண்டுள்ளார்கள். தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.